வணக்கம். கரகோப்பியன் வாய்ஸில் இருந்துட்டு ஈரோடு செல்வம். நம்ம கரகோப்பியன் நேயர்களாக ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஐயா ரொம்ப சூடாயிட்டார். நம்ம ராமதாஸ் ஐயா ஒரு அரசியல் ஒரு நெருக்கடி, ஒரு நிர்பந்தம், ஒரு நிலையை எட்ட முடியல. இதனால் ஐயாவுக்கு வந்துட்டு பயங்கரமான ஒரு ரத்தம் கொதிச்சிடுச்சு. அண்டம்ங்கிற ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்தியிருக்காரு. அண்டம்னா உலகம், அண்டம் கிடுகிடுக்கங்கிற, அண்டம் கிடுகிடுக்கங்கிறாரு, உலகத்தை நடுங்க வச்சிருங்கிறாரு. என்ன நடக்குன்னு எனக்கே தெரியல அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்துட்டு பிரயோகப்படுத்துறாரு. அது ஐயாவுடைய அரசியல் முதிர்ச்சிக்கு வந்து அழகல்ல. ஒரு சமூகத்தில் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்திடுவேன் அப்படிங்கிறாரு. 85 வயசுல இனி இவரால் வந்துட்டு அரசியலில் ஒரு பதற்றத்தை எல்லாம் ஏற்படுத்த முடியாது. மீண்டும் அதற்குரிய வாய்ப்பெல்லாம் இல்லாமல் போயிடுச்சு. இவர் கடந்து வந்த பாதையை கொஞ்சம் நம்ம பார்த்தாகணும். இவர் ஆரம்ப காலத்தில் கருணாநிதி அவர்களால் தான் வந்துட்டு வளர்க்கப்பட்டு ஒரு அரசியலில் ஒரு நிலையை எட்டுறாரு. சந்தர்ப்பத்தில் என்ன பண்ணுறாரு, திருப்பி ஜெயலலிதா கூட கூட்டு வைக்கிறாரு. அங்கேயும் ஒரு நல்ல விதமான ஒரு எம்எல்ஏ எம்பிஸை வாங்குறாரு. திருப்பி அங்கே சரியில்லைன்னா பாதையை மாற்றி மறுபடி கருணாநிதி கிட்ட கூட்டணி வைக்கிறது. இப்படியே தோள் மேலே தோள் மேலே தோள் மேலே வந்து இவரோட கட்சிக்கு உண்டான ஒரு பலகீனத்தை காமிச்சிக்கிட்டே வந்தார். ஒரு காலகட்டத்தில் ரெண்டு பேரும் நிராகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கருணாநிதி அவரும் வந்துட்டு இவரை கூட்டு சேர்த்துறதில்ல, அந்த அம்மையார் வந்துட்டு இவங்களை கூட்டு சேர்த்துல. இதனால் கட்சி வந்துட்டு சில காலங்கள் இவர் தனிமைப்படுத்தப்படுறாரு. அதுக்குள்ள ஒரு இவரோட வயது வந்து ஏறிக்கிட்டே முதிர்ந்துக்கிட்டே போகுது. இப்போ அன்புமணி அவர்கிட்ட வந்துட்டு அன்புமணி ராமதாஸ் கிட்ட இவருடைய பொறுப்புகளை கொடுத்துட்டாரு, தலைமையை கொடுத்தாச்சு. அவரு ஒரு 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 வகையில் எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. இதே போன தடவை அன்புமணி ராமதாஸ் அதிமுக தயவுல தான் வந்துட்டு எம்பி ஆகிறாரு, ராஜ்யசபா எம்பி ஆகிறாரு. அதே அடுத்த சந்தர்ப்பவாதத்தில் அதே சம்பந்தமே இல்லாமல் பிஜேபி கூட போய் கூட்டு வைக்கிறாரு. அங்கே ஒரு தோல்வி சந்திக்கிறாங்க. இதனுடைய விரக்தி எல்லாம் ஐயாவை ரொம்ப பாதிச்சிருச்சு. தாம் அன்புமணி ராமதாஸை முதலமைச்சராக்கணும்னு ஐயாவுக்கு மிகப்பெரிய கனவு. அதுக்கு இந்த தமிழ் சமூகம் வந்து இன்னும் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கவே இல்லை. இதனுடைய வெளிப்பாடு ஐயா பேசக்கூடாத வார்த்தைகளை எல்லாம் பேசுறாரு. மிகப்பெரிய ஒரு தவறான வார்த்தை. ஒரு முதல்வர் என்ன இருந்த எனக்கு 1000 கருத்து வேறுபாடுகள் முதல்வர் மீது இருக்கிறது. நாம் ஒண்ணுமே செய்ய முடியாது. அந்த முதல்வரை வந்துட்டு நான் போய் பார்க்கணுமா, இந்த 10.5% நான் போய் பார்க்கணுமா, அப்படி இப்படிங்கிற மாதிரி ஒரு கடுமையான சொற்களை வந்துட்டு ஐயா பயன்படுத்துறாரு.
அது அரசியலில் அவருடைய இயலாமை காமிக்குது, அரசியலில் முதிர்ச்சி இல்லைங்கிறத காமிக்குது. பாமக சின்னத்தை இழந்துடுச்சு. இனி அரசியலில் ஒரு நல்ல நிலையை எட்டுறதுக்கு 100% பாமகவால் சாதிக்க முடியாது. காலம் கடந்துடுச்சு. சூழ்நிலையில் அவருக்கு வந்துட்டு அதை அந்த கொதிப்பை தாங்கிக்க முடியல. அதனுடைய வெளிப்பாடு தான் ஐயாவுனுடைய இவ்வளவு அபாயகரமாக ஒழிச்சிருக்காரு. இவ்வளவு கடுமையாக இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதே ஜெயலலிதா இருந்திருந்து இந்த வார்த்தையை பிரயோகப்படுத்தி இருந்தாருன்னா இந்த சூழ்நிலைக்கு அவர் வந்துட்டு இன்னார அரெஸ்ட் பண்ணி இருக்கிற ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. இவரோட 85வது வயதுல ஒரு ஒரு சட்டம் அதனுடைய கடமையை செய்ய ஆரம்பிச்சா இவருன்ட்டு இல்லை, யார் அரசியல்வாதிகள் இப்படி ஒரு வன்மத்தை விதைக்கிறாங்களோ இவங்க மேலே எல்லாம் ஒரு சட்டத்தை வந்து பிரயோகப்படுத்தினா இவருடைய நிலைமையெல்லாம் என்ன ஆகு? ரொம்ப யோசிச்சு பார்க்கணும். ஐயா தான் யோசிச்சு பார்க்கணும். இதே நிலைமையில ஸ்டாலினுக்கு பதிலா ஜெயலலிதா இருந்திருந்தா அவங்க அந்த சட்டத்தை நிச்சயமா கையில் எடுத்திருப்பாங்க. ஏன்னா சமூகத்தை மிரட்டுறாருன்னு சொல்லி ஒரு சட்டப்பிரிவுல போட்டு வழக்கு பதிவு பண்ணி ஐயாவை கைது பண்ற சூழ்நிலை கூட உருவாயிருக்கலாம். ஒரு முறை அந்த அம்மா அப்படித்தான் ஆட்டி படைச்சாங்க. ராம்தாஸ் அவர்களை வந்துட்டு கைது பண்ணி அங்கேயும் இங்கேயும் அலக்கழிச்சு சிரமப்பட்டு அந்த அம்மா காலத்துல ஒரு அனுபவம் அவருக்கு இருக்குது, நல்ல அனுபவம் இருக்குது. அதனால இவர் வந்து இந்த மாதிரி வன்மமா பேசுறதை வந்து தயவு செஞ்சு கைவிடணும். வன்மம் அது அது அரசியலில் இனி எடுபடாது. அரசியலில் தோல்வி ஆகிய தோல்வி முகம் கண்டாச்சு, அனுபவிச்சாச்சு. இவ்வளவு காலங்கள் கட்சி ஆரம்பிச்ச ஒரு 95லிருந்து நீங்க நம்ம எடுத்து பார்த்தோம்னா 95 ஆண்டு காலத்துல ஐயாவுடைய அரசியல் சந்தர்ப்பவாத அரசியல். அவருடைய சமூகத்துக்கும் ஒரு நல்ல விதமா ஒரு பெரிய சாதிச்சிட்டங்கிறதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இவர் வளர்ந்த அளவுக்கு சமூகம் வளரல. அதனால ஐயா வந்துட்டு ஐயாவை அந்த சமூகமே வந்துட்டு கைவிட்டுடுச்சு. அதனுடைய ஒட்டுமொத்த வெளிப்பாடா வந்து ஐயா இவ்வளவு ஒரு ரத்த கொதிப்பு ஆயிட்டாரு. இதை விட இது உடம்புக்கு நல்லதில்லை, ஐயாவுடைய உடல் நலத்துக்குமே இது நல்லதில்லை. இனி இந்த சந்தர்ப்பவாத அரசியல் யாரு செஞ்சாலும் சரி, ஐயா ராமதாஸா இருந்தாலும் சரி, இல்லை அதை ஒற்றி அடியொற்றி வந்துட்டு இருக்கிறத அங்கேயும் இங்கேயும் பிரண்டுகிட்டு போயிட்டு சந்தர்ப்பவாத அரசியல் செய்யறதுக்கு ஐயா வந்து ஒரு நல்ல முன்னுதாரணம். இனி எந்த ஒரு சந்தர்ப்பவாதியுமே அரசியலில் வந்து ஜெயிக்க முடியாதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் ஆயிடுச்சு. மோடி வந்துட்டு மோடி இவர் மேல ஒரு மிக பரிவு வச்சிருக்காரு. அந்த மோடி கொடுக்கிற தைரியத்தில் தான் ஐயா வந்து இவ்வளவு வேலை செய்யறாரு. அந்த மோடி வந்துட்டு இவரை காப்பாத்திடுவாருன்னு நினைக்கிறாங்க. ஒரு சூழ்நிலையில மோடி தைரியம் வந்து இங்க எடுபடாம கூட போயிடலாம். அதனால இது நல்லதில்லை. இதே ஒரு சாமானியன் இந்த கருத்தை சொல்லி இருந்தாக்க இன்னார இந்த காவல்துறையும் சட்டமும் நம்மளை வந்து சாமானியனை தண்டிச்சிருக்கு. ஒரு சமூகத்துல உயர்ந்த பொறுப்புல இருக்கிற அரசியல்வாதிகளை ஒரு சட்டம் பாதுகாக்குது. இந்த மாதிரி இருக்கிற தலைவர்களை எல்லாம் என்ன பேசினாலும் ஒன்றுமே அவங்கள சட்டம் ஒன்றுமே பாதிக்காது, சட்ட நடவடிக்கை இருக்காது. காரணம் சட்டம் பயப்படுது. இதே மாதிரி தான் இன்னொரு தலைவர் சொன்னார், ஒரு கட்சி ரெண்டாம் கட்ட தலைவன் சொன்னதை நானே அதையே அந்த வார்த்தையை பிரயோகப்படுத்துறேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவரையும் சட்டம் ஒன்றும் பண்ணாது. ஆனால் சாதாரணமானவங்க, இப்போ நம்ம மாதிரி இருக்கக்கூடிய சாதாரணமானவங்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையில நம்ம எதை பேசினோம்னாலும் அது சட்டத்தின்படி தவறா தெரியும். ஒரு முதல்வரை இவள ஒரு முதிர்ந்த அரசியல் தலைவர் இந்த வார்த்தைகளால் இந்த வார்த்தையை பிரயோகப்படுத்தி இருக்க கூடாது. காரணம், இவரெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும், அடுத்த ஜென்ரேஷனுக்கு எடுத்துக்காட்டா இருக்கணும். தான் வளர முடியலைங்கிற ஒரே குறுகிய எண்ணத்துல இப்படி ஒரு துஷ்மமான வார்த்தைகளை ஐயா பயன்படுத்துறாரு. அதை தவிர்த்திருந்தா என்னை போன்ற சமூகவாதிகளுக்கு நல்லா இருந்திருக்கு. பார்க்கலாம், சந்தர்ப்பங்கள் ஐயாவை வந்து மாற்றி அமைக்கணும். அதுக்கு ஐயா தான் முயற்சி எடுக்கணும். கரகோப்பிய நேயர்களுக்கு ஹம்பிள் ரெக்வஸ்ட், நம்ம சேனலுக்கு கொஞ்சம் யாராச்சும் புதுசாக வந்து ரொம்ப நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றி. அதே சமயம் இன்னும் நம்மளுடைய சேனலை பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த கரகோப்பின் வாய்ஸ் சேனல் வந்துட்டு அடுத்த நிலையை எட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நம்ம குரல் வந்து அரசியல் அரங்கில் வந்துட்டு எதிரொலிச்சுக்கிட்டே இருக்கும். யார் அதை தவறு செஞ்சாலும் நமக்கு அரசியலில் வந்துட்டு இவர் அவருங்கிற கணக்கெல்லாம் இல்லை. யார் தவறு செஞ்சாலும் அந்த தவறுகளை வந்து இந்த கரகோப்பியன் வாய்ஸ் வந்து சுட்டி காமிச்சுக்கிட்டே இருக்கு. அது ஐயாவா இருந்தாலும் சரி, இல்லை இன்னும் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் செய்யக்கூடிய நல்லது சொன்னால் நல்லது சொல்ல போகிறோம். தவறு செய்யும் பொழுது அவர்களுடைய தவறான பாதையை இந்த கரகோப்பியன் வாய்ஸ் எந்த காலத்திலையும் சுட்டி காட்டும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.